வணக்கம் நண்பர்களே, இந்த காணொலி தொகுப்புல அடுத்த சில நாட்கள்ல திருமலையில நடைபெற இருக்கின்ற வருடாந்திர பிரம்மோற்சவ நிகழ்ச்சிக்கான தகவல்களை தான் பார்க்க போறோங்க. இயற்கையான காடுகள் சூழ ஏழு மலைகளுக்கு நடுவே வைணவ திருத்தலங்கள்ல பிரதானமான திருத்தலமாக திருமலை ஏழுமலையான் கோயில் காட்சியளிக்குதுங்க. ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு மாதமும் திருமலை ஏழுமலையான் கோயில்ல விசேஷம் தாங்க. எல்லா விசேஷங்களுக்கும் கிரீடம் வைக்கிற மாதிரி வருடத்திற்கு ஒரு முறை நடைபெறுகின்ற நவானிகா சலகட்லா பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படும் வருடாந்திர பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகள் அடுத்த சில நாட்கள்ல துவங்க இருக்குதுங்க. இந்த குறிப்பிட்ட நாட்கள்ல திருமலையின் கதாநாயகன் பல வண்ண மலர்களாலும் ஆடை ஆபரணங்களாலும் அலங்கரிக்கப்பட்டு காலை மாலை என இருவேளையும் வெவ்வேறு வாகனங்களில் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோயிலை சுற்றியுள்ள நான்கு மாட வீதிகளில் வலம் வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கின்றாருங்க. இந்த ஒன்பது நாள் திருவிழால ஐந்தாம் நாள் காலை மோகினி அவதாரத்திலும், அன்று மாலை கருட சேவை நிகழ்ச்சியும், ஆறாம் நாள் மாலை நான்கு மணிக்கு தங்க ரதத்தில் மலையப்ப சுவாமி எழுந்தருளுவதும், பிரம்மோற்சவத்தின் எட்டாம் நாள் காலை மலையப்ப சுவாமி தேர் பவனி வருவதும், ஒன்பதாம் நாள் புஷ்கரணி குளத்தில் கருடாழ்வாருக்கு சக்கர ஸ்நானம் நடைபெறும் நிகழ்வுகள் மிகவும் விசேஷ தினங்களாக கருதப்படுகின்றதுங்க. இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளை முன்னிட்டு கோயிலை சுத்தம் செய்யும் பணியானது கோயில் ஆழ்வார் திருமஞ்சனம் என்ற பெயரில் கடந்த செப்டம்பர் மாதம் பதினாறாம் தேதியே நடைபெற்று முடிஞ்சதுங்க. தொடர்ந்து செப்டம்பர் மாதம் இருபத்தி மூணாம் தேதி ஒவ்வொரு சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கு முன்பாகவும் நவதானியங்கள் விதைக்கிறது வழக்கங்க. அந்த வகையில இந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளுக்கு தொடக்க நிகழ்ச்சியாக செவ்வாய்க்கிழமை காலை நவதானியங்கள் விதைக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் செய்யப்படுகின்றதுங்க. செப்டம்பர் இருபத்தி நான்காம் தேதியிலிருந்து அக்டோபர் இரண்டாம் தேதி வரை, அதாவது tamil மாதமான புரட்டாசி மாதம் ஏழாம் தேதியிலிருந்து பதினேழாம் தேதி வரை சுமார் ஒன்பது நாட்கள் இந்த திருவிழா திருமலையில நடைபெறுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கொடிமரத்தில் ஏற்றப்பட இருக்கும் ஹனுமன் படம் வரையப்பட்ட அந்த கொடிக்கு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு நான்கு மாட வீதிகளிலும் ஊர்வலமாக கொண்டு செல்லப்படுங்க. கொடிமரத்திற்கு விசேஷ பூஜைகள் செய்யப்பட்டு சரியாக மாலை ஐந்து மணி நாற்பத்தி மூணு நிமிடங்கள்ல இருந்து ஆறு மணி பதினைந்து நிமிடங்களுக்குள்ளாக மீன லக்னத்துல துவஜரோகணம் என்று அழைக்கப்படும் கொடிமரத்துல அனுமன் உருவம் வரையப்பட்ட கொடியானது ஏற்றப்படுங்க. பெருமாளுக்கான இந்த வைபவத்தை மும்மூர்த்திகளில் ஒருவரான பிரம்மதேவரே முன்னின்று நடத்துவதனால தான் பிரம்மோற்சவம் என்று அழைக்கப்படுவதாக கூறப்படுகின்றதுங்க. பிரம்மதேவரே பெருமாளுக்கு நடைபெற இருக்கின்ற இந்த திருவிழாவை காண பெருமாளின் தீவிர பக்தன் அனுமனையே தூதுவனாக அனுப்பி அனைவரும் வருக என அழைக்கும் அழைப்புதலாகவே இந்த கொடியேற்றமானது கருதப்படுகின்றதுங்க.
மோற்சவம்.
கொடியேற்றின பிறகு ஆந்திர முதல்வர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் பாரம்பரிய முறைப்படி ஏழுமலையானுக்கு பட்டு வஸ்திரங்களை வந்து காணிக்கையா கொடுப்பாருங்க. சிறப்பு பூஜைகள் மேற்கொள்ளப்படுங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து வருகின்ற புது வருடம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிற்கான திருமலை tirupati தேவஸ்தானத்தின் சார்பாக அச்சிடப்பட்டுள்ள கேலண்டருங்க, டைரிங்க எல்லாம் வெளியிடப்படுங்க. என்னதான் இப்ப வெளியிட்டாலும் பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகள் எல்லாம் முடிந்த பிறகுதான் பொதுமக்களுக்கு விநியோகிக்கப்படுங்க. இந்த நிகழ்வை தொடர்ந்து மாலை ஏழு மணி அளவுல ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமியானவர் பெத்தசேஷ வாகனத்துல நான்கு மாத வீதிகளில் உலா வந்து பக்தர்களுக்கு காட்சி கொடுக்கிறாருங்க. இந்த நிகழ்வோடு முதல் நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றதுங்க. பிரம்மோற்சவத்தின் இரண்டாம் நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி வியாழக்கிழமை காலை எட்டு மணி அளவுல சின்ன சேஷ வாகனத்திலும், அன்று மதியம் ஒரு மணி அளவில் ஸ்நாபன திருமஞ்சனமும், மாலை ஏழு மணி அளவுல ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி ஹம்ச வாகனத்துல கோயிலை சுற்றியுள்ள நான்கு மாட வீதிகளிலும் உலா வந்து காட்சி அளிக்கிறாங்க. இந்த நிகழ்வோட இரண்டாம் நாள் நிகழ்ச்சிகள் நிறைவு பெறுகின்றதுங்க. செப்டம்பர் மாதம் இருபத்தி ஆறாம் தேதி பிரம்மோற்சவத்தின் மூன்றாவது நாள் வெள்ளிக்கிழமை காலையில சிம்ம வாகனத்திலும், மதியம் ஒரு மணி அளவுல ஸ்நாபன திருமஞ்சனமும், மாலை ஏழு மணி அளவுல முத்தையப்ப பந்திரி வாகனத்திலும் மலையப்ப சுவாமி காட்சியளிக்கிறாருங்க.
ஜெகத்தினை ஆள்கின்றான் சின்ன சேஷன் மேலாடே.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஏழாம் தேதி பிரம்மோற்சவத்தின் நான்காவது நாள் சனிக்கிழமை காலை எட்டு மணி அளவுல கல்பவிருட்ச வாகனத்திலும், மதியம் ஒரு மணி அளவுல ஸ்நாபன திருமஞ்சனமும் நடைபெறுகின்றதுங்க. மாலை ஏழு மணி அளவுல சர்வ பூபால வாகனத்துல ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகளும் வலம் வந்து காட்சியளிக்கிறாருங்க.
வாகனம்
பிரம்மோற்சவத்தின் ஐந்தாவது நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி எட்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை மோகினி அவதாரத்திலும், அன்று மாலை ஆறு மணி முப்பது நிமிடங்களுக்கு கருட வாகனத்திலும் மலையப்ப சுவாமி காட்சியளிக்கிறாருங்க. பிரம்மோற்சவத்தின் ஆறாவது நாள் செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை காலை எட்டு மணி அளவுல ஹனுமந்த வாகனத்திலும், அன்று மாலை நான்கு மணிக்கு ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமியானவர் தங்க ரதத்துல நான்கு மாட வீதிகளிலும் உலா வருகிறாருங்க. மாலை ஏழு மணி அளவுல கஜ வாகனத்திலும் காட்சியளிக்கிறாருங்க. செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி பிரம்மோற்சவத்தின் ஏழாவது நாள் செவ்வாய்க்கிழமை காலை எட்டு மணி அளவுல சூரிய பிரப வாகனத்திலும், இரவு ஏழு மணி அளவுல சந்திர பிரப வாகனத்திலும் காட்சியளிக்கிறாருங்க. அக்டோபர் மாதம் ஒன்றாம் தேதி பிரம்மோற்சவத்தின் எட்டாவது நாள் புதன்கிழமை நான்கு மாட வீதிகளிலும் ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி தேர்ல பவனி வந்து பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறாருங்க. அன்று மாலை ஏழு மணி அளவுல அஸ்வ வாகனத்திலும் உலா வருகிறாருங்க.
பிரம்மோற்சவத்தின் ஒன்பதாம் நாள் அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை காலை ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள்ளாக ஸ்ரீவாரி கோயிலுக்கு அருகே உள்ள புஷ்கரணி குளத்துல சக்கரத்தாழ்வாருக்கு சக்கர ஸ்நானம் நடைபெறுங்க. அன்று மாலை ஏழு மணி அளவுல ஸ்ரீதேவி பூதேவி சமேத மலையப்ப சுவாமி நான்கு மாட வீதிகளிலும் உலா வருகின்றாருங்க. இதைத் தொடர்ந்து அன்று இரவு எட்டு மணி முப்பது நிமிடங்களில் இருந்து இரவு பத்து மணிக்குள்ளாக பிரம்மோற்சவத்தின் நிறைவு நிகழ்ச்சியான கொடிமரத்திலிருந்து அனுமர் உருவம் வரையப்பட்ட கொடியானது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பிரம்மோற்சவத்தின் நிறைவை குறிக்கும் வகையில இறக்கப்படுங்க. ஒவ்வொரு நாளும் விசேஷமான அலங்காரத்திலும் பல வாகனத்திலும் காட்சியளிக்கின்ற மலையப்ப சுவாமியானவர் பிரம்மோற்சவத்தின் இரண்டாவது, மூன்றாவது மற்றும் நான்காவது நாட்களில் மட்டும் நண்பகல் ஒரு மணி அளவுல ஸ்நாபன திருமஞ்சனம் நடைபெறுகின்றதுங்க. இந்த ஸ்நாபன திருமஞ்சனமானது திருமலையில் ஏழுமலையான் கோயிலுக்குள்ள ரங்கநாயகுல மண்டபத்துல நடைபெறுங்க. இந்த ஸ்நாபன திருமஞ்சனம் பொழுது பொதுவாக அபிஷேகம் செய்யக்கூடிய பால், தயிர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களையும் பல விசேஷ மூலிகைகள் வெளிநாடுகளிலிருந்து வரவழைக்கப்பட்ட சிறப்பு மலர்களாலும் அபிஷேகம் செய்யப்படுகின்றதுங்க. பிரம்மோற்சவத்தின் இந்த ஒன்பது நாள் நிகழ்ச்சிகளுக்காக தற்பொழுது திருமலையில அலங்காரம் செய்யும் பணிகள் செய்து முடிக்கப்பட்டுள்ளதுங்க. பக்தர்களின் வசதிக்காக ஒவ்வொரு நாளும் காலை ஆறு மணி முதல் இரவு பத்து மணி வரை தேவஸ்தான நிர்வாகத்தின் சார்பாக பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதுங்க. சேவைகள் நடைபெறும் பொழுது பக்தர்களுக்கு அமர்ந்திருக்கிற இடத்திலேயே தேவையான உணவுப் பொருட்களை கொடுப்பதற்கான ஏற்பாடுகளும் நிர்வாகத்தினரால் செய்யப்பட்டுள்ளதுங்க. நவராத்திரியாக கொண்டாடப்படும் இந்த ஒன்பது நாள் பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளை நேர்ல பார்க்க முடியாதவங்க திருமலை tirupati தேவஸ்தானத்தின் தொலைக்காட்சி வழியாகவும் அவர்களது அதிகாரப்பூர்வ இணையதளம் மூலமாகவும் நேரலையானது ஒளிபரப்பப்படுகின்றதுங்க. வருடாந்த பிரம்மோற்சவ நிகழ்ச்சிகளை கண்டுகளித்து மலையப்ப சுவாமியின் அருளை பெற வேண்டி விடைபெறுகிறோம்.
நரம் கூட்டும்.
எங்க வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, குறைஞ்சபட்சம் ஒரு ஷேராவது பண்ணுங்க, கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, முடிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க.